வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். கிளிநொச்சியில் இடம்பெற்ற இருவேறு விபத்துகளில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். கிளிநொச்சி ஏ ஒன்பது வீதியின் பரந்தன் பகுதியில் இரண்டு உந்துருளிகள் ஒன்றுடன் ஒன்று மோதுண்டதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்தில் காயமடைந்த மேலும் இரண்டு பேர் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை கிளிநொச்சி உருத்திரபுரம் பகுதியில் பயணித்த உந்துருளி ஒன்று வீதியை விட்டு விலகி கால்வாய்க்குள் விழுந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்துக்கள் தொடர்பில் கிளிநொச்சி காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டை சூழவுள்ள கடற்பிராந்தியங்களில் காற்று அதிகரித்து வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மன்னார் முதல் புத்தளம் ஊடாக சிலாபம் வரை கடற்பிராந்தியங்களிலும், மாத்தறை முதல் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. காங்கசுந்தரை முதல் மன்னார் வரை மற்றும் சிலாபம் முதல் கொழும்பு ஊடாக காலி வரையான கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மீனவர்கள் அவதானமாக கடலுக்கு செல்லுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளன. ஏற்றுமதி யுகத்தை ஆரம்பிக்க உள்ளதாக சுயேட்சை வேட்பாளரான ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். மகியங்கனை பகுதியில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாம் வேலை திட்டங்களை முழுமையாக நிறைவேற்றவில்லை என்பதனை ஏற்றுக்கொள்கின்றோம். அதேபோன்று சில பொருட்களின் விலைகள் குறைக்கப்படவில்லை என்பதனையும் ஏற்றுக்கொள்கின்றோம். எனினும் அவற்றை ஒரே சந்தர்ப்பத்தில் மேற்கொள்ள முடியாது. எதிர்வரும் ஐந்து ஆண்டுகளில் மேற்கொள்ள உள்ள விடயங்கள் தொடர்பில் இயலும் ஸ்ரீலங்கா என்ற எண்ணக்கருவின் ஊடாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. தற்போது திசைகாட்டி மாற்றத்தை ஏற்படுத்துகிறதா அல்லது நாம் மாற்றத்தை ஏற்படுத்துகிறோமா? திசைகாட்டிக்கு எப்போதுமே மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து உள்ளிட்ட நாடுகளை போன்று எமது விவசாயத்தையும் ஏற்றுமதி பொருளாதார நிலைக்கு மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். நாம் யாருடனும் சென்று இணையவில்லை. எனினும் அனுரகுமார திசாநாயக்கா முன்னதாக மஹிந்த ராஜபக்சவுடன் இணைந்து அமைச்சு பதவிகளை பெற்றதுடனும் நன்னாட்சி அரசாங்கத்தின் போதும் தங்களுடன் இணைந்து கொண்டதாக சுயேட்சை வேட்பாளரான ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தமக்கான வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் அரச பணியாளர்களின் வேதனத்தை இருபத்தி நாலு சதவீதத்தால் உயர்த்துவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா போலியான வாக்குறுதியை வழங்கியுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்துள்ளார். எல்பிட்டிய பகுதியில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வேதனத்தை அதிகரிக்குமாறு கோரி அரச பணியாளர்கள் கடந்த ஒன்றரை மாதத்துக்கு முன்னர் ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்திருந்தன. எனினும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா வேதனத்தை அதிகரிக்க முடியாது எனவும் அவ்வாறு வேதனம் அதிகரிக்கப்பட்டால் பொருளாதாரம் வீழ்ச்சியடையும் எனவும் குறிப்பிட்டிருந்தார். தற்போது ஜனவரி மாதம் முதல் இருபத்தி நாலு சதவீதத்தால் வேதனம் அதிகரிக்கப்படும் எனவும் ஜனாதிபதி கூறுகிறார். தமது தோல்வியை அறிந்து கொள்ள அவர் இவ்வாறான வாக்குறுதிகளை வழங்குகின்றார். சகல விவசாய கடன்களையும் ரத்து செய்வதாகவும் ஜனாதிபதி கூறுகிறார். ரணில் விக்ரமசிங்கா தற்பொழுது பழமையான முறையிலேயே உள்ளார். தேர்தல் வருகின்ற போது வேதனை அதிகரிக்கப்படும் என கூறுகிறார். தேர்தல் வருகின்ற போது நெல் மற்றும் தேயிலை விலையை அதிகரிப்பதாகவும் குறிப்பிடுகின்றார். அதே போன்று எந்த தேர்தல் வந்தாலும் மதுபானமும் உணவுப் பொதியையும் வழங்குகின்றார். தற்பொழுது ரணில் விக்ரமசிங்காவுக்கு நாடாளுமன்றத்தில் ஆதரவாக இல்லாத நிலை காணப்படுகிறது. எனினும் கட்சி உறுப்பினர்களுக்கு ஆலோசகர் பதவியை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா வழங்குவதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்துள்ளார். அரச சேவையாளர்களுக்கான வேதன அதிகரிப்பு இடம்பெறும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அதற்கு இணையாக அனைத்து ஓய்வூதியர்களின் ஓய்வூதிய கொடுப்பனவும் எழுபது சதவீதம் வரை அதிகரிக்கப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஐக்கிய அரசு சேவை ஓய்வூதியர்களுக்கான மாநாட்டில் கலந்து கொண்ட அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அரசு சேவையாளர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வாழ்க்கை செலவு கொடுப்பனவாக வழங்கப்பட்ட போது ஓய்வூதியர்களுக்கு அதில் இருபத்தி ஐந்து சதவீதம் வழங்கப்பட்டது. இது பாரிய அநீதியான செயல்பாடாகும். தமது அரசாங்கத்தில் ஓய்வூதியர்களுக்கான வாழ்க்கை செலவு கொடுப்பனவு பதினைந்தாயிரம் ரூபாயினை வழங்குவதற்கு உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அதே நேரம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு பின்னர் ஓய்வு பெற்ற சகலருக்கும் அக்ரஹார காப்பீட்டை வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும். தாம் ஆட்சிக்கு வந்த பின்னர் முதல் வேலை திட்டமாக ஓய்வூதிய நிதியம் ஒன்று ஸ்தாபிக்கப்படும். ஓய்வூதியர்களுக்காக தேசிய கொள்கை திட்டம் ஒன்று வகுக்கப்படும் என்பதுடனும் அதனை நடைமுறைப்படுத்துவதற்காக ஜனாதிபதி செயலணி ஒன்றும் உருவாக்கப்படும் எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தனது ஆதரவு யாருக்கு என்பது குறித்து சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ள தகவல்கள் குறித்து முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கா கரிசனை வெளியிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் குறித்து தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ள அவர் பல வேட்பாளர்கள் தனது ஆதரவை கோரியுள்ள போதிலும் நடுநிலை வகிப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் எந்த வேட்பாளரையும் ஆதரிக்கவில்லை, ஆதரிக்கப் போவதில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எங்கள் நாட்டின் எதிர்காலம் முன்னர் ஒருபோது இவ்வாறான சவால்களையும் நிச்சயமற்ற தன்மையையும் எதிர்கொண்டுள்ளது என தெரிவித்துள்ள முன்னாள் ஜனாதிபதி அனைத்து வாக்காளர்களுக்கும் வாக்களிக்கும் போது நாட்டின் நிலைமை குறித்து தீவிரமாக சிந்திக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தாங்கள் தனிநபர்கள் குறித்து சிந்திக்க கூடாது. ஒவ்வொரு வேட்பாளரும் முன்வைத்துள்ள திட்டங்கள் குறித்து சிந்திக்க வேண்டும். அவர்கள் தங்கள் திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு பயன்படுத்தக்கூடிய வழிமுறைகள் குறித்தும் நடைமுறைப்படுத்தும் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் யார் என்பது குறித்தும் நாம் சிந்திக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நிறைவேற்று அதிகார முறை ஒழிப்பிற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ள அவர், கல்வி, விவசாயம், சிறிய நடுத்தர தொழில்துறையினர், தோட்ட தொழில்துறை, சுற்றுலாத்துறை, சர்வதேச வர்த்தகம் போன்ற துறைகளுக்கான கொள்கைக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்திடமிருந்து நேர்மை, பொறுப்பு கூறல், அமைப்பு முறை மாற்றத்தை கோரி இரண்டு வருடங்களுக்கு முன்னர் முழு நாட்டிலும் வெடித்த பாரிய மக்கள் போராட்டத்தினை இயக்கத்தினை தாங்கள் மறக்க கூடாது எனவும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் உள்ள வீடொன்றில் நேற்று முன்தினம் இரவு அத்துமீறி நுழைந்த வன்முறை கும்பல் ஒன்று சிறுவர்கள் மற்றும் பெண்கள் உள்ளிட்ட ஐவர் மீது தாக்குதல் நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளன. தாக்குதலை மேற்கொண்டவர்களை கைது செய்ய வேண்டும் என கோரி பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் அயலவர்கள் இணைந்து வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையம் முன்பாக கூடியிருந்தன. சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட பெண்ணொருவர் கருத்து தெரிவிக்கையில், ஆறு பேர் கொண்ட வன்முறை கும்பல் ஒன்று இரவு வீட்டுக்கு வந்து இருவர் வெளியே காவலுக்கு நிற்க ஏனைய நால்வரும் வீட்டுக்குள் நுழைந்து வீட்டிலிருந்த ஐந்து வயதான என் மகனை தாக்கினார்கள். பின்னர் எனது சகோதரி குழந்தைக்கு பாலூட்டி கொண்டிருந்த வேளை அவர் மீதும் தாக்குதல் நடத்தினார். அதனை தடுக்க முற்பட்ட சகோதரனையும் தாக்கினார்கள். அங்கிருந்த எனது மற்ற மகனையும் தாக்கினார்கள். நாங்கள் அவல குரல் எழுப்ப வீட்டில் நின்ற எனது மோட்டார் சைக்கிளையும் தள்ளி விழுத்தி கதிரைகளை அடித்து உடைத்து வெளி தகரங்களை புடுங்கி அட்டகாசம் புரிந்துவிட்டு தப்பி சென்றிருந்தன. வன்முறை கும்பலின் தாக்குதலில் காயமடைந்த எனது சகோதரியை சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளோம். இரவில் வீட்டில் இருக்க பயமாக இருக்கிறது. மீண்டும் அவர்கள் வந்து தாக்குதல் நடத்துவார்களோ என்ற அச்சத்தில் தாக்குதலாளிகளை கைது செய்யுமாறு கோரி வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையம் முன்பாக கூடியுள்ளோம் என தெரிவித்தார். சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ஆப்பிரிக்கா கண்டத்திற்கு தொழில் வாய்ப்புகளை வழங்கி ஆதரவை அதிகரிக்க உள்ளதாக சீனா தெரிவித்துள்ளது. பெல்ஜிங்கில் நடைபெற்று வரும் சீனா ஆப்பிரிக்கா உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே சீனா ஜனாதிபதி ஜின்பிங் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அதன்படி ஆப்பிரிக்காவிற்கு ஐம்பத்தொரு பில்லியன் அமெரிக்க டாலர் நிதி உதவியினையும் ஒரு மில்லியன் தொழில் வாய்ப்புகளையும் வழங்குவதற்கு சீனா முன்வந்துள்ளதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன.
காசா போர் நிறுத்தம் மற்றும் எதிர்வரும் நாட்களில் ஹமாஸ் பணைய கைதிகளின் விடுவிப்பு தொடர்பிலான புதிய திட்டத்தினை முன்வைப்பதில் அமெரிக்கா முனைப்புடன் செயல்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போர் நடவடிக்கை அமெரிக்கா, கட்டார் மற்றும் எகிப்து ஆகிய நாடுகள் மத்தியஸ்தம் வகிக்கும் பேச்சுவார்த்தைகளில் ஏற்பட்டுள்ள கால தாமதத்தினை நிவர்த்திப்பதனை நோக்காக கொண்டு இந்த புதிய முன்மொழிவு முன்வைக்கப்படுவதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இந்நிலையில் காசாவின் பிலடெல்லி எல்லை பகுதியிலிருந்து படைகளை மீள பெற மறுப்பதன் மூலம் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியுள்ளதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. அத்துடன் காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் காரணமாக நேற்று மாத்திரம் பதினெட்டு பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு தகவல்கள் தெரிவித்ததுடனும் காசா மீதான இஸ்ரேலின் போர் காரணமாக நாற்பதினாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொரு பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் தொன்னூற்றி நாலாயிரத்தி முன்னூற்றி தொன்னூற்றி எட்டு பேர் காயமடைந்துள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. நைஜீரியாவில் ஆயுதமேந்திய கிளர்ச்சியாளர்கள் ஒரு கிராமத்தில் நடத்திய தாக்குதலில் எண்பத்தொரு பேர் உயிரிழந்துள்ளனர். வீடுகள், கடைகளுக்கு தீ வைத்து கிளர்ச்சியாளர்கள் வன்முறையில் ஈடுபட்டனர். ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் நடைபெற்ற குறித்த தாக்குதலுக்கு பின் பலரை காணவில்லை என்றும் புகார்கள் குவிந்துள்ளன. இதனால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூறை விட அதிகமாக உயரக்கூடும் என்றும் அஞ்சப்படுகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.